வணக்கம். அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு விரல்களை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் கை விரலில் இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா எத்தனை பேருக்கு இருந்தது கமெண்டில் தெரிவிங்க. இவங்களுக்கு பாருங்கள், சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு உயரமாக இருக்குது. இருக்கிற விரலே சூரிய விரல் தான் உயரமாக இருக்குது. சனி விரல் எப்பவுமே உயரமாக தான் இருக்கும். ஆனால் சூரிய விரல் எந்த அளவுக்கு உயரமாக இருந்து பக்கத்துலேயே பாருங்கள், சுண்டு விரல், அதாவது லிட்டில் ஃபிங்கர் சொல்லக்கூடிய அமைப்பு, புதன் விரல் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த புதன் விரல் பாருங்கள், சூரிய விரலுக்கு ஃபர்ஸ்ட் கோடு ஈவனாக இருக்குது பாருங்கள், அந்த ஹைட் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கும்போது பிறப்பிலிருந்தே பார்க்கும்போது அவங்க தேவைகளுக்கு அனைத்துமே பூர்த்தியாகும். சொந்த வீட்டில் இவங்க பிறப்பாங்க. வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடிய அமைப்பு, தேவைகள் அனைத்துமே இவங்களுக்கு பூர்த்தியாகும் சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் இவங்களும் நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு, வீடு, மண், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்க வாங்கக்கூடிய கொடுப்பினை சொல்லக்கூடிய அமைப்பு. மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி அமைப்பு உங்கள் கைரேகைகள் இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட் இவங்க விரலோட நுனிகளை பாருங்கள், ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே இவங்க பிறப்பின் அமைப்பிலிருந்து பார்க்கும்போது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு. இவங்க கடைசி காலம் வரைக்கும் பார்க்கும்போது வசதி வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான லைஃப் வந்து இவங்க வாழ்வாங்க. எத்தனை பேர் கைரேகைகளை இந்த மாதிரி இருக்கின்றது கமெண்ட்ல தெரிவிங்க.